அப்பாடா, இப்போ தான் உயிரே வருது. சில் கிளைமேட் வேறு, ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சா எப்படி இருக்கும். தான் வந்துட்டேன். அண்ணா ஒரு டீ. மாண்டஸ் புயல் வீசியதால் சென்னை மற்றும் அண்டை மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் கடும் சேதம். பா, மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியதாக தகவல். கூடுவாஞ்சேரி அருகே தன்னை காதலித்த காதலனை கோவாவிற்கே சென்று கரம் பிடித்த காதலி. அட பாவிகளா, எப்படியா இருந்தாலும் திரும்பி இங்கே தான் வரப்போகிறான். அப்படி என்ன தான் இவளுக்கு அவசரம்னு தெரியல. ஹலோ சார், சொல்லுங்கள் சார். இல்லை சார், இல்லை சார், இல்லை சார். சார் வந்து கட்டிடுறோம் சார். சார் வந்து கட்டிடுறோம் சார். சார் அவன் நிலமை சரியில்லை சார். அவன் ஃபோன் வேறு அப்பப்போ பிரச்சனையாயிரும். அதனால தான் சார் என் நம்பரே கொடுத்தோம் சார். இந்த வந்து கட்டிடுறோம் சார். இந்த வந்துடுறோம் சார், கொஞ்ச நேரம், இந்த 10 நிமிஷம் சார் வந்துடுறோம்.
பூமி என்ன சுத்துது, பூம நெஞ்சு கத்துதே, ஏன் முன்.
ஹலோ.
டேய் மச்சி, எங்கடா இருக்க?
டேய், இந்த வயலில் இருக்கேன்டா, கொஞ்சம் வேலை விஷயமா.
டேய் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் வந்து ஃபோன் பண்ணாங்கடா. இன்னும் 10 நிமிஷத்தில் நம்ம என்ட்ரி ஃபீஸ்க்கெல்லாம் நம்ம நேமே லிஸ்ட்லேருந்து தூக்கிடுவானுங்களாம். அந்த ஆள் வேறு என்ன அந்த கற்று கத்துறான்.
ஐயோ ஐயோ, இன்னைக்கு என்ட்ரி ஃபீஸ் கட்ட லாஸ்ட் டேட் ஆச்சே. டேய், நான் சுத்தமாக மறந்துட்டேன்டா, நீ ஞாபகப்படுத்திக்கலாம்ல.
டேய் நானும் மறந்துட்டேன்டா. சரி இப்போ பேச டைம் இல்லை, சீக்கிரம் என்ட்ரி ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்துரு, நானும் வந்துடுறேன். டேய் பணம் ரெடி பண்ணிட்டல?
அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்டா. சரி, நீ கட் பண்ண, உடனே வரேன்.
ஏய் தள்ளி போடா, தள்ளி போ. ஏண்டா ஃபோன் பேசினா உலகத்தையும் மறந்துடுவீங்களாடா? ஜஸ்ட்டு நான் வரலன்னா அவனை அடிச்சு போட்டு போயிருப்பான்டா.
நாங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க பாருங்களே, கையில் மாட்டிருந்தா கொன்றுப்பேன்.
ஏய் நீ என்ன அவனை மிரட்டுற? உன் மேலே தப்பு இருக்கு, அவன் மேலே தப்பு இருக்கு.
சார்ண்ணே ஆள்கிட்ட பேசினால பார்க்கலண்ணே, இனிமேல் தப்பு நடக்காதுண்ணே.
ஆளா என்னடா படிக்கிற?
12ண்ணே.
12th படிக்கும்போது லவ்வாடா? ம் சரி ஓ. பட்டு டேய் இங்கே வா, இந்த பட்டு எடுத்துகிட்டு போடா, ரொம்ப நேரமாக கத்திட்டே இருக்கு.
ஆமாண்ணே, நல்ல வேலைக்கு அண்ணன் சொன்னாப்புல, இல்லாட்டி என் பட்டுவா நான் இங்கேயே விட்டு போயிருப்பேன்.
மச்சான் போலாமா?
டேய் எவ்வளோ நேரம்டா?
சார்
சார்
யாருப்பா
சார் என்ட்ரி ஃபீஸ் கட்டணும் சார்.
இவ்வளோ நேரம் திரைக்கு போயிருந்தியா? 10 நிமிஷம் டைம் கொடுத்து அரை மணி நேரம் கழிச்சு வர. உன் இஷ்டத்துக்கு வர, இது ஒன்றும் சத்திரம் கிடையாது.
சார் வர வழியில் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு சார், அதான் லேட்டாச்சு வரத்துக்கு.
காரணம் என்ன சொல்லலாம்ப்பா? எனக்கு தேவை கரெக்ட் டயத்துக்கு வரணும்.
சார் லேட்டாக வந்தது தப்பு தான் சார், கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.
சாரி தம்பி, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ட்ரி கொண்டு பூட்டிட்டாங்க, லாஸ்ட் டேட்டும் முடிஞ்சு போச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
சார் நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடியும் சார், ப்ளீஸ் சார், கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் சார்.
நீ முட்டா சொன்னால் கேட்க முடியா? நேற்று போடா முதல்ல.
சார் நாங்கள் லேட்டாக வந்தது எங்கள் தப்பு தான், அதுக்கு நான் அசிங்கமாலாம் பேசாதீங்க, வேறு மாதிரி ஆயிரும்.
என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? 200 ரூபா என்ட்ரி ஃபீஸ் கட்ட வக்கல நாய்ங்க தானே நீங்களாம்.
யோ என்ன ஓவரா பேசுற? ஆ சும்மா மயிர் பேசிக்கிட்டு.
வேணாண்டா. ஆமாம் சார், 200 ரூபாய் கூட என்ட்ரி ஃபீஸ் கட்ட வைக்கல நான் இங்கே தான். ஆனால் அந்த 200 ரூபாய்க்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எனக்கு மட்டும் தான் தெரியும். இந்த வாய்ப்பு இல்லைன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது சார். இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்க, இப்படி தரக்குறையாக பேசுகிறீங்க. கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுங்க சார். எங்களுக்கு திறமை இருக்குது, திறமையோடு சேர்த்து பொறுமை இருக்குது, பொறுமையோடு சேர்த்து முயற்சி இருக்குது, முயற்சியோடு சேர்த்து நம்பிக்கை இருக்குது. எங்களால் முடியும். கடவுள் பார்த்துக்கோ. நீ வாடா.
போங்கடா போங்க. நம்ம பெருசாக சாதிச்சு கிழிச்ச மாதிரி பேசிட்டு போகிறாங்க. கரெக்டான டயத்துக்கு வர்றதுக்கு துப்பு இல்லை, வரானுங்க அங்கேருந்து ஒரு 200 ரூபாய் 3 நாளாக ரெடி பண்ணிட்டு.
டேய் டேய், உன் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வருதுடா. நீ மட்டும் கரெக்ட் டைமுக்கு வந்திருந்தா நேம் கொடுத்துருக்கலாமா? அதுவும் இல்லாமல் இது 2 நாளைக்கு முன்னாலே கட்டியிருக்க வேண்டியதுடா. நம்மளால முடியலன்னு தானே அந்த ஆள்கிட்ட டைம் கேட்டோம். ஒழுங்காக கட்டியிருந்தா அந்த ஆள்கிட்டலாம் பேச்சு வாங்கியிருப்போமா? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா, நீ மட்டும்தான்டா. உன் மேலே தான் தப்பு, உன் மேலே மட்டும்தான் தப்பு.
போதும்டா, போதும். லேட்டாக வந்து லேட்டாக வந்து மட்டும் சொல்கிறியே, ஏன் லேட்டாக வந்து கேட்டியா? வர வழியில் இதுதான் நடந்துச்சு.
டேய், அவனை ஏன்டா காப்பாத்தின? அவனெல்லாம் பைக் ஏற்றில லாரி ஏற்றியே தூக்கியிருக்கணும். சகட்ட மாதிரி வந்திருக்கான் பாரு. இப்போ அவனை காப்பாற்ற போய் நமக்கு வாய்ப்பு போச்சா?
டேய், அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. நம்ம நேரம் அப்படி இருந்திருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? அங்கிட்டு போய் பேசலாம்.
சரி வா.
என்னடாச்சு?
டேய், என்னன்னு தெரிலடா, வண்டி உலட்டுதுடா. மச்சான், வண்டி பஞ்சர்ரா.
சரி, அப்படி நிப்பாட்டிட்டு வா.
நீ எல்லாம் சினிமாவில் போய் என்னடா கிழிக்க போற? உன் கூட படிச்சவங்கலாம் IT company ஜாப்னு வேலைக்கு போயிட்டு இருக்காங்கடா. மூடிக்கிட்டு ஒன்றும் வேலைக்கு போய் இல்லைன்னா பிச்சை ஏறா. நீ எல்லாம் என் புள்ளன்னு சொல்கிறதே கேவலமாக இருக்கு.
சம்பாதிக்கிற வயசாச்சுல்ல, ஏன் இன்னும் இப்படி சினிமா ஷார்ட் பிலிம் சுத்திக்கிட்டு இருக்க? நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. தூக்கி தூரமா போட்டுட்டு ஒழுங்கா ஏதாச்சும் வேலைக்கு போ. என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னோட அண்ணன் என்ன பண்றாங்கன்னு கேக்குதுங்க. சும்மா ஷார்ட் ஃபிலிம் பண்றாங்கன்னு சொன்னேன். அப்படி சிரிக்குதுங்க. எனக்கு அவ்வளோ அசிங்கமா போச்சு. இங்க பாரு, எனக்கு ஒன்ன காட்டிலும் என்னோட பிரஸ்டீஜ் மட்டும்தான் முக்கியம். அது மட்டும்தான் முக்கியம்.
ஏப்பா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறியே, அதுல எதுவும் வருமானம் வருதா? மாமா ஒன்று சொல்றேன் கோச்சுக்காதப்பா, காசு பணம் இல்லைன்னு வை, உன்னை கல்யாணம் பண்ண பொண்டாட்டி கூட உன்னை விட்டு போயிருப்பா.
மச்சான் ஒரு நிமிஷம் இருடா, இந்த ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
முட்டா சொன்னா கேட்க முடியா? இங்கிட்டு போனால் முதல்ல 200 என்ட்ரி ஃபீஸ் கட்ட வக்கல நாய்ங்க தானே.
ஆ டேய் டேய் மச்சா, டேய் டேய் என்னடா ஆச்சு? வண்டியை ஓரமாக வச்சுட்டு வாங்க. வண்டி
2 hours later.
Action.
Action வாங்க.
Perfect.
Super. Ready.
Action.
Action வாடா அபி. வாங்க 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 வாங்க.
Ready action.
Action அபி வா. ஓகேடா ரெடி ஆக்ஷன் அபி வா.
ஆக்ஷன்.
ஆக்ஷன் வா அபி. மூளை வா, மூளை வா வா. உள்ள போ, உள்ள போயிட்டே இது பண்றோம். ஏ அபி ஃபர்ஸ்ட் நிக்கணும்டா.
ஆக்ஷன்.
ஆக்ஷன் போடா.
ஆக்ஷன்டா.
ஆக்ஷன் வாங்க வாங்க. மூளை போ, போடா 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 போயிடுறா.
ஆக்ஷன். Action.